ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் வெறுப்பை அகற்றுவோம். சீஷருடைய மனதை திடப்படுத்தி நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரம் 22வது வசனம். 2005ஆம் ஆண்டு ஜூலை 7ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 9 மணி அளவில் லண்டன் மாநகரத்தில் லேசாக மழை தூறிக்கொண்டிருந்தது. மக்கள் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தனர். பூமிக்கடியில் செல்லும் தொடர் வண்டிகளில் வேலைக்கு செல்வோரின் கூட்டம் நிரம்பி வழிந்தது. சுமார் 50 வினாடி இடைவெளியில் 3 வெவ்வேறு தொடர் வண்டிகளில் தற்கொலை படையினர் குண்டு வெடிக்கச் செய்தனர். அதன்பின் சுமார் 1 மணி நேரம் சென்று ஒரு பேருந்திலும் வெடிகுண்டை வெடிக்கச் செய்தனர். இந்த கோர சம்பவத்தினால் தற்கொலை படையினர் 4 பேர், பொதுஜனங்கள் 52 பேர் மாண்டனர். 700க்கும் அதிகமான பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்களையும் இறந்தவர்களின் உடல்களையும் மீட்கும் பணி நடைபெற்றது. இதில் கடைசியாக உயிருடன் மீட்கப்பட்டவர் கில் ஹிக்ஸ் என்ற பெண்மணி ஆவார். இவரது 2 கால்களும் சிதைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். 75% இரத்தம் கசிந்து விட்டது. மருத்துவர்கள் இவள் கண்டிப்பாக மரித்து விடுவாள் என எண்ணினார்கள். உடனடியாக சிதைந்த 2 கால்களும் முட்டிற்கு கீழ் அறுவை சிகிச்சை மூலம் அகற்றப்பட்டது. 5 நாள் அவசர சிகிச்சை பிரிவில் இருந்து பின்னர் சக்கர நாற்காலியில் சில நாட்கள் கழிந்தது. அதற்கு பின் செயற்கை கால்கள் பொருத்தப்பட்டு நடக்க ஆரம்பித்த பொழுது தனக்கு நடந்த விபத்தை பற்றி சொன்னவை வாழ்க்கையில் பல போராட்டங்களின் வழியே கடந்து சென்று விசுவாசத்தில் பலவீனமாக மாறும் நமக்கு ஒரு பாடமாக அமையும். அந்த பெண்மணி சொன்னது, சுமார் 40 நிமிடமாக 2 கால்களிலும் இரத்தம் வடிய கரும் புகைக்குள் படுத்து கிடந்தேன். பல எண்ணங்கள் மனதில் ஓடின. ஒரு வினாடி கூட எனது மனதில் கோபமோ வெறுப்போ ஏற்படவில்லை. என்னை யார் என்று தெரியாமலேயே யார் யாரோ காப்பாற்றினர். மருத்துவமனையிலும் பெயர் தெரியாத ஒருவர் என்றுதான் அனுமதிக்கப்பட்டேன். இப்பொழுது சுகாதார மையங்கள், கல்வி நிலையங்கள், காவல்துறையினர், அவசர சேவை மையங்கள், சபைகள் ஆகியவற்றில் ஊக்கமூட்டும் சொற்பொழிவு ஆற்றி வருகிறேன். என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கினவர்களை நான் வெறுக்க இயலாது என்று கூறினார். நமக்கும் இந்த உலகத்தில் பல பாடுகள், துன்பங்கள் உண்டு. ஆனாலும் அவைகளுக்கு மத்தியில் கோபமும் வெறுப்பும் கொண்டு வாழாமல் நம்மை போல துன்பமடைந்தவர்களையும் சோர்வடைந்தவர்களையும் திடப்படுத்தி அவர்களுக்கு ஊக்கமும் உற்சாகமும் கொடுக்க வேண்டும். கர்த்தராகிய இயேசுவின் பலத்தால் நாம் இப்படி செய்ய முடியும். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.